ஏ அப்பா, பிரம்மாண்டம். பெருமாள் அம்சத்தில் பிறந்த 5 ராசிக்காரர்கள். நாராயணனை வழிபாடு செஞ்சிட்டோம்னா புத்தி தானாக வேலை செய்யும். எந்த புகழ் கிடைக்கணும், எந்த பேர் கிடைக்கணும், எந்த கௌரவம் கிடைக்கணும்னு நாம் முடிவு பண்ணலாம். அப்படிப்பட்ட அந்த பெருமாள் 5 ராசிக்காரர்களை உண்மையிலேயே சப்போர்ட் பண்ணுறாருமா. நீ யதார்த்தமாக கேட்டியா அப்படின்னு எனக்கு தெரியலடா கண்ணு. ஆனால் உண்மையிலேயே 5 ராசிக்காரர்களை பெருமாள் சப்போர்ட் பண்ணுறார். அது உங்களுடைய இந்த கேள்வியினால் அந்த 5 பேருக்கும் போய் சேரட்டும். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் பெருமாள் நிச்சயமாக தச அவதாரங்களையும் காட்சி கொடுப்பார். இன்னும் சொல்ல போனால் விஸ்வரூப தரிசனத்தை கொடுப்பார்.
ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவஸ்ரீ மணிகண்ட சிவம் ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா,
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேம்மா, ஆண்டவனுடைய அருளால், பெருமாளுடைய அனுகிரகத்தில்.
ஐயா? இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் அம்சத்துல பிறந்த 5 ராசிகள்னா யார் யாரை சொல்வீங்க, எதனால சொல்வீங்க?
ஏ அப்பா, பிரம்மாண்டம். பெருமாள் அம்சத்தில் பிறந்த 5 ராசிக்காரர்கள். நீங்கள் ஒரு கேள்வியை உங்கள் உள்ளுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான்மா, நாராயணன் இருக்கிறான்ங்கிறத நான் ஆணித்தரமாக உணர்றேன். எப்படின்னா, நீங்கள் ஒரு 6 ராசிக்காரன்னு கேட்டுக்கலாம், இல்லை 9 ராசிக்காரங்கன்னு கேட்டுக்கலாம். 5ங்கிறது தான் பெருமாள், பஞ்சபூதம்ங்கிறது தான் நாராயணன், 5 தான் பெருமாள், வேறு எதுவுமே கிடையாது. 5 எழுத்து மந்திரம் இல்லையா? அப்போ இந்த 5ஆம் எண்ணுக்கு அவ்வளோ பவர் உண்டுமா. வித்யாபாரத்தை, ஒரு வித்தையை கொடுக்கக்கூடியதே 5வது இடம். நாராயணனை வழிபாடு செஞ்சிட்டோம்னா புத்தி தானாக வேலை செய்யும். எந்த புகழ் கிடைக்கணும், எந்த பேர் கிடைக்கணும், எந்த கௌரவம் கிடைக்கணும்னு நாம் முடிவு பண்ணலாம். அதான் பெருமாளுக்கும் நமக்கு இருக்கிற பெரிய ஒப்பந்தம். அப்படிப்பட்ட அந்த பெருமாள் 5 ராசிக்காரர்களை உண்மையிலேயே சப்போர்ட் பண்ணுறாருமா. நீ யதார்த்தமாக கேட்டியா அப்படின்னு எனக்கு தெரியலடா கண்ணு. ஆனால் உண்மையிலேயே 5 ராசிக்காரர்களை பெருமாள் சப்போர்ட் பண்ணுறார். அது உங்களுடைய இந்த கேள்வியினால் அந்த 5 பேருக்கும் போய் சேரட்டும். யார் யார் இதில் என்ன ஒரு பெரிய ஃபாலோ அப்படின்னா, இந்த 5 ராசிக்காரர்களை மட்டும் சப்போர்ட் பண்ணலை. ஒரு 5 ராசிக்காரர்கள் வீட்டில் மீதி இருக்கக்கூடிய 7 ராசிக்காரர்களும் இருப்பாங்க. இந்த 5 ராசிக்காரர்களை சப்போர்ட் பண்ணுறதுனால அந்த 7 ராசிக்காரர்களுக்கு இது லாபத்தை கொடுக்கும். ஆக 12 ராசியும் பெருமாள் சப்போர்ட் பண்ணுறார் ராமா. யார் யாருன்னா, முதல் விஷயம், இந்த பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ராசி ரிஷப ராசி. ஏன்னா சுக்கிரன் அங்கே ஆட்சி, சந்திர பகவான் உச்சம். என்றைக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் தனித்து செயல்பட பிடிக்காதவங்களுக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு 4 பேரோடு இருந்து 4 பேர்த்த பேரும் புகழும் பெருமையும் சேரணும்னு ஆசைப்பட்டுகிட்டே இருப்பாங்க.
அது கௌரவம் ரொம்ப முக்கியமாக நினச்சிப்பாங்க. அவங்க கௌரவம் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். சில பேர் பணங்காசு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க எது கிடைக்குதோ அதை தக்க வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தக்க வைத்து கொள்ள வேண்டிய எண்ணமே ரிஷபராசியால் தான் ஏற்படும். அது 10 ரூபாயாக இருக்கட்டும், கொஞ்சோண்டு சாப்பிட்றது கஞ்சியாக இருக்கட்டும், கூழாக இருக்கட்டும், ஆண்டவா இதே எனக்கு நிரந்தரமாக கூடுன்னு தான் கேட்பாங்க. இன்றைக்கி கூழு கொடுத்தியே, இன்றைக்கி கஞ்சி கொடுத்தியே, நாளைக்கு வடை பாயசம் கொடுன்னு ரிஷபராசி கேட்காது. தக்க வைத்துக் கொள்வார்கள். அது ரொம்ப பெருமாளுக்கு பிடிக்கும். அதனால் பெருமாள் இன்னும் அள்ளி கொடுப்பார். இந்த பெருமாள் அள்ளி கொடுக்கக்கூடிய ராசியில் ரிஷபம் முதல் இடம். இந்த ரெண்டு ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பெருமாள் அம்சம் கொண்டவர்கள். அடுத்தது மிதுன ராசி. ஏன்னா அங்கே புதன் ஆட்சி. புதன் தான் நமக்கு நிறைய வித்தையை சொல்லி கொடுப்பார். வித்தக்காரன் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது பெருமாள் சங்கும் வச்சுருப்பார், சக்கரமும் வச்சுருப்பார். அவர் எதால் எப்படி தாக்குவார்னு தெரியாது, எதால் எப்படி உணர்த்துவார்னு தெரியாது. பெருமாள் தாக்கிறத விட உணர்த்துவதற்கு முயற்சி பண்ணுவார். அந்த மிதுன ராசிக்காரர்கள்ட்ட பெருமாள் இருக்காருமா, பெருமாளுடைய சொரூபம் அவங்க. அதனால் நிறைய விஷயத்தை மற்றவங்களை தாக்க மாட்டாங்க, உணர்த்துவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பல பேரை உணர்த்துவாங்க, நீ இப்படி பண்ணலாம், இப்படி செய்யி அப்படின்னு. அபத்தமாக பேசிட மாட்டாங்க. ஏன்னா பெருமாளுடைய ராசி, பெருமாள் அனுகிரகம் பண்ணுறவர். அதனால் மிதுன ராசி ரெண்டாவது ராசி, சப்போர்ட்டிங் ராசி, பெருமாளுடைய அம்சம். மூணாவது ராசி ஏகோபித்த ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும் அப்படி நெத்தியில் இந்த திருமண் படி லைட்டாக அப்படி மேலே தூக்கிடணும், அவ்வளவுதான். இன்னிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். பெருமாள் விஸ்வரூப தரிசனமே சிம்மத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். தினசரி கொடுப்பார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தினசரி கொடுப்பார் விஸ்வரூப தரிசனம். ஆனால் திருமணம் என்ன பண்ணணும், லைட்டாக அப்படி மேலே தூக்கிடணும். பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமான ராசி சிம்ம ராசி. ஏன்னா அவர் பெருமாளுக்கு ரொம்ப கௌரவம் ரொம்ப பிடிக்கும், பவித்திரம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் துளசி ஏன் சாத்திக்கிறார் பெருமாள், பவித்திரம். அப்படி அந்த பெருமாளுடைய அம்சம் இந்த சிம்மராசிக்காரர்கள். அந்த கௌரவம் எங்கெல்லாம் இருக்கோ, சுத்தம் எங்கெல்லாம் இருக்கோ பெருமாள் அங்கெல்லாம் இருப்பார். அது சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் சுத்தமாக நீட்னஸாக இருந்தால் அவங்க பக்கத்தில் விட்டு நவரவே மாட்டார். அம்சம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அடுத்தது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பெருமாள் அதாவது புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருப்பார்.
இன்னொன்று, கன்னிராசிக்காரவங்க பணத்தை விரும்பவே மாட்டாங்க. இது பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். பெருமாள் வந்து இப்போ திருப்பதியில் பெருமாள் பார்த்திங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. காசு காசு கொட்டுது கொட்டுது அப்படின்னு. கொட்டலை, பத்தலை. ஏன்னா அந்த ஆள் கடன்காரனாக இருக்கார். ஒருத்தன் கடன் கட்டிக்கிட்டு இருக்கார். நம்மளை யாரும் எதுவும் கேட்டுடக்கூடாது, நம்மளுடைய கௌரவம் பாழாயிடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு இருக்கார். அதனால தான் கன்னிராசிக்காரர்கள் என்றைக்கும் இந்த நோக்கத்தில் இருப்பாங்க. அவங்க என்றைக்குமே நம்மளை யார் ஒருத்தவன் அவமதிச்சிடக்கூடாது, ஒரு வார்த்தையை சொல்லி பேசிடக்கூடாது. இது கன்னிராசியோட குணம். அதனால தான் பெருமாளும் அம்சம்னு நான் சொல்லுவேன். அதுவும் புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கான், சுக்கிர நீசம். பணத்தை ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாங்க கன்னிராசிக்காரவங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா பேராசக்காரவங்க கூட பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னப்பா பிழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கியே அப்படின்வாங்க கன்னிராசிக்காரவங்களை பார்த்து. உண்மை. பெருமாள் பாருங்கள், ஒன்று நின்றுக்கிட்டே இருக்கார், இல்லைன்னா சாஷ்டாங்கமாக படுத்தே இருக்கார். எங்கேயாவது உட்காந்துருக்காரா பெருமாள்? யோசிச்சு பாருங்கள். ஹார்ட் ஒர்க்கு. படுத்திருக்காருன்னா நல்ல சயனத்தில் தூங்க மாட்டார், மூச்சுக்கினே இருப்பார். என்றைக்குமே கன்னிராசிக்காரர்கள் முழித்து கொண்டே இருப்பார்கள், விழித்திருந்து கொண்டிருப்பார்கள், விழி திறந்திருக்கும். அந்த யோகம் பெருமாளுடைய யோகம் இந்த கன்னிக்கு. அதே மாதிரி இன்னொரு ராசி, அஞ்சாவது ராசி மகர ராசி. ஒரே ஒரு விஷயம், ஒரு கல்லை, சின்ன கல் கொடுத்தீங்கன்னா அதை பெரிய விஷயமாக மாற்றக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஒரு துரும்பை, இரும்பை வந்து துரும்பாக்கி துரும்ப பெருமாளாக்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு கேப் இருந்தால் போதும், கோடீஸ்வர யோகம்ங்கிறது மகரத்துக்கு உண்டு. கல்வி ஞானம் கொடுக்கக்கூடியவர்கள். நிறையா பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து பணத்தில் உதவி பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை, அதிகாரத்தில் உதவி பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை, அறிவு கண்ணை திறப்பது தான் பெரிய விஷயம். ஒருத்தவன் வேலைக்கு தேடி வரான், என்கிட்ட வந்து கேட்குறான், நான் வேலை இல்லைங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் இப்போ அவங்ககிட்ட 500 ரூபா தான் சம்பளம் கொடுப்பேன், வேலைக்கு வரியா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. அப்படின்னா நம்ம பணத்தை பார்த்து கேட்குறோன்னு அர்த்தம். நம்ம என்ன கேட்கணும், நான் உனக்கு வேலை தரேன், என்கிட்ட வேலையை கற்றுக்கு, நீ உன்னைய வளர்த்துக்கு, அப்படின்னா நான் உனக்கு வேலை தரேன்னு சொல்லணும். இதை தான் பெருமாள் சொல்லுவார். அவர் எடுத்தோடனே காசு பேச மாட்டார். இந்த மகர ராசிக்காரவங்களும் காசு பேச மாட்டாங்க. அவங்களுக்கு புண்ணியத்தை ஒருத்தன் வளர்றதுக்கு ஒரு வழி கொடுப்பாங்க. இந்த எண்ணம் யாரால் வந்தது?
திருவோண நட்சத்திரம் அங்கே இருக்குது. ஓணம் ஒரு விஷயத்தை உயர்த்தி பார்க்கக்கூடியவர்கள், கல்வியில் உயரக்கூடியவர்கள். இந்த கல்வி உயர்வு இருக்கிறதுனால தான் திருவோணமே அங்கே இருக்குது. அதனால தான் பெருமாளை வழிபாடு பண்ணோம்னா கல்வி உயர்வு, ஞானம் ஏற்படும், தெளிவு திறன் ஏற்படும். அந்த மகரம் இதில் கொஞ்சம் கூட சளைக்காதவர். ஆக பெருமாள் அம்சத்தில் பிறந்த 5 ராசிகள் யார் யாருன்னா ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, மகரம். இந்த 5 ராசிக்காரர்களும் இந்த பெருமாளுடைய அம்சம் பரிபூரணமாக கொண்டவர்கள். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் பெருமாள் நிச்சயமாக தச அவதாரங்களையும் காட்சி கொடுப்பார். இன்னும் சொல்லப்போனால் விஸ்வரூப தரிசனத்தை கொடுப்பார். இந்த 5 ராசிக்காரர்கள் நம்ம வீட்டில் இருந்தால், நீங்கள் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் இவங்களுடைய துணையே உங்களுக்கு போதும். பெருமாள் எல்லா ஹெல்ப்பும் பண்ணிடுவார். இப்போ ஒரு வீட்டில் ரிஷபம் இல்லாமல் இருக்க போது, மிதுனம் இல்லாமல் இருக்க போது, சிம்மம் இல்லாமல் இருக்க போது, கன்னி இல்லாமல் இருக்க போது, மகரம் இல்லாமல் எங்கே இருக்க போது, கண்டிப்பாக பெருமாள் நம்மளோட இருக்காருன்னு அர்த்தம். வாழ்த்துக்கள்.
ஐயா ரொம்பவும் தெளிவாக சொன்னீங்க. பெருமாள் அம்சத்துல பிறந்த 5 ராசிகள் யார் யாருன்னு. ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம்மா.